இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம், இயேசுவே உனக்குள் எல்லாம் எல்லாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவருக்கும் இயேசுவே எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். அதைத்தான் கொலோசேயர் ஒன்று இருபத்தி ஏழு சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? மகிமையின் நம்பிக்கையை அவர் நமக்கு தரவில்லை, மகிமையின் நம்பிக்கையாக நமக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். அருமையானவர்களே, அதனால் தான் இந்த தலைப்பு, இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம். ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சோர்ஸும் அவராகவே இருக்கிறார். இன்றைக்கு அதிலே இயேசுவாகிய பாதுகாப்பு, ரைட்? இயேசு நமக்கு பாதுகாப்பு தரவில்லை அருமையானவர்களே, அவரே நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். பல வசனங்கள் இதை சொல்லுகின்றன. முதலாவது நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அங்கே ஆதியாகமம் பதினைந்து ஒன்றிலே தேவன் ஆபிரகாமிடத்தில் சொல்லுகிறாரு, எப்பா நான் உனக்கு கேடகத்தை தரவில்லை, நானே உனக்கு கேடகமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. Genesis fifteen one I shall read for you. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி, அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. That is this true nature of our God. அவருடைய நேச்சர் என்ன? எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு கேடகத்தை தருகிற தேவன் அல்ல, எங்கேயோ இருந்து கொண்டு நம்மை பாதுகாக்கிற தேவன் அல்ல. அருமையானவர்களே, அவரே பாதுகாப்பாக மாறிவிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நிஜத்தை பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி யார் யாரெல்லாம் அறிந்திருந்தார்களோ அவர்கள் தைரியமாக இருந்தார்கள். அவர்கள் எல்லா சவால்களிலும் அந்த சவால்களுக்கு மேலே எழுந்து நின்றார்கள். தாவீதை குறித்து வாசித்து பார்ப்போமா? அங்கே சங்கீதம் பதினெட்டு ஒன்று மற்றும் இரண்டாவது வசனங்கள். Psalm eighteen one and two. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும், ரெண்டாவது வசனம் ரொம்ப முக்கியம் பாருங்க. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். எனக்கு அவர் அடைக்கலம் தருகிற தேவன் அல்ல, அவர் எனக்கு பாதுகாப்பு தருகிற தேவன் அல்ல, அவரே எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்.
இயேசுவின் நாமத்தினால் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் இந்த வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது. அவருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற பிசாசை என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு. சர்வ லோகாதிபதி எல்ஷடாய் தேவன் என்னுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாகவே இருக்கிறார் என்பதை இவருடைய மனம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுவதாக, ஏற்ற மிகு வாழ்க்கை வாழுவார்களாக. ஹல்லேலூயா. நீங்கள் பயத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே, நடுக்கத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. Oh, what a loving daddy. இந்த அறிவு இருந்ததுனால தான் ஆட்டிடையும் அவ்வளோ தில்லா பேசுகிறான். என்ன பேசுனா? அவரால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், அவரால் ஒரு மதிலை தாண்டுவேன். ஏன்? எந்த சேனைக்குள்ள நான் தனியாக போனாலும் அவரே எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். இப்போ நீங்கள் எந்த சவாலில் இருக்கிறீங்க? கடன்காரர்கள் தொல்லையா? ஹல்லேலூயா. டாக்டர்கள் மருத்துவர்கள் மிரட்டுகிறார்களா? இந்த பாதுகாப்பை நீ அணிந்து கொள் மகனே மகளே. எப்படி ஐயா அணிந்து கொள்வது? நான் போதிக்கிற வசனத்தை ஏற்றுக்கொள். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். அப்படி என்றால் என்ன பொருள்? நான் வாசித்த வாசிக்க போகிற வசனங்களை அல்லது இந்த வசனங்கள் உங்களுக்கு மாம்சமாக மாறிவிடும். உங்கள் திகிலை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஹல்லேலூயா. எப்படிங்க பயம் வரும்? சர்வலோகாதிபதி எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். எல்லா கடன் தொல்லையிலிருந்தும் என்னை பாதுகாப்பார். எல்லா குடும்ப குழப்பங்களிலிருந்தும் என்னை பாதுகாப்பார். எல்லா பயத்திலிருந்தும் நடுக்கத்திலிருந்தும் என்னை பாதுகாப்பார். எல்லா வியாதியின் அகோரத்திலிருந்தும் என்னை பாதுகாப்பார் என்கிற வெளிச்சம் வந்தால் போதுங்க. வியாதியை தேடியும் காணாதிருப்பீர்கள். கடன் பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள். அருமையானவர்களே, குடும்ப குழப்பத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஆமென். பாருங்க, தேவனே எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதை யுத்த களத்துல அறிந்திருந்ததுனால தான் இவன் போறான் தன்னந்தனியாக ராட்சதனை எதிர்த்து போரிட, இல்லையா? ஹல்லேலூயா. அவனுக்கு எந்த பாதுகாப்பு கவசமும் தேவைப்படவில்லை. ஏன்? இன்விசிபிள் ரெல்மில் ஏகோவா தேவன் தன்னுடைய பாதுகாப்பு என்பதை அவன் அறிந்திருந்தான். பாருங்கள் அருமையானவர்களே, ஏன் நீங்கள் பயந்து போய் வாழுகிறீர்கள்? ஏனையா சோர்ந்து போய் வாழ்ந்துகிறீர்கள்? அவர் பட்சபாதம் உள்ள தேவனா? ஆபிரகாமின் தேவன் தானே உன்னுடைய தேவன், தாவீதின் தேவன் தானே உன்னுடைய தேவன். இந்த இரண்டு பேருக்கும் நன்மை செய்த தேவன் உனக்கு ஏன் செய்யலை தெரியுமா? அவர் செய்து இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே பயத்தோடு நடுக்கத்தோடு வாழ்ந்து உங்கள் அவிசுவாசமாகிய கப்பலை நீங்கள் சேதப்படுத்துறீங்க அருமையானவர்களே. ஓ thank you Lord. எந்த பாதுகாப்பு கவசமும் இல்லாமல் கோலியாத்தை தைரியமாக எதிர்த்து செல்லுவதற்கு அவனுக்கு வெளிச்சம் இருந்தது. ஏன்? இன்விசிபிள் ரெல்மில் ஏகோவா தேவன் என்னுடைய பாதுகாப்பாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னும் வேத வசனம் என்னங்க சொல்லுகிறது? உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். இது பாதுகாப்பு கவசம். It is not at all possible dearly beloved. ஆவியாகிய தேவனுடைய கண்ணை யாராவது தொட முடியுமா? முடியவே முடியாதுங்க. ஹல்லேலூயா. ஓ, உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாதுன்னு எழுதியிருக்கிறதா? ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாக ஓடி. இதெல்லாம் பாதுகாப்பு கேடயங்க, கவசம், டிஃபென்ஸு. ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், அவரே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுனால தான் அவரே தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். டேனியல் அதற்காக எந்த பிரயாசமும் படலைங்க. ரைட்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எதுல தூக்கி போட்டாங்க? ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்கினி ஜுவாலைக்குள்ள தூக்கி போட்டார்கள். கேடகமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவன் அங்கே இறங்கி அவர்களை பாதுகாத்தார் அல்லவா? ஏன்? அவரே நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அந்த தேவன் உங்களை கைவிட்டு விட மாட்டார் அருமையானவர்களே. ஆமே, கொஞ்சம் பொறுமையா இருங்க. சிலர் வந்து என்னுடைய செய்தியை கேட்டு ஓரளவு வளர்ந்திருக்கிறீர்கள். ஏன் எனக்கு டிலே ஆகுது? நீங்கள் அந்த கேள்வி கேட்டாலே உங்களுக்கு விசுவாசம் குறைவாக இருக்கிறது என்று பொருள். ஆமென். பாருங்கள், அவரே பாதுகாப்பாக இருக்கிறதுனால அங்கே அந்த அக்னி ஜுவாலைக்குள்ளே அந்த மூன்று இளைஞர்களுடைய ஒரு சின்ன முடி கூட வேகவில்லை. அவர்களை தூக்கி போட்டவர்கள் பஸ்பமாயிட்டாங்க. ஆனால் உள்ளே கிடந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவருடைய முடி கூட கருகவில்லை. ஒரு நெருப்பு ஸ்மெல்லே வரலன்னு எழுதியிருக்குங்க. ஏன்? He is our shield, he is our protector. அவர் தான் ஏன் நம்மை பாதுகாக்கிற தேவன். இன்னைக்கு தலைப்பு என்ன? இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம். அந்த இயேசுவாகிய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு அருமையானவர்களே. Oh, thank you Lord for your goodness. இஸ்ரவேல் ஜனங்களே, அந்த ஷீல்டு எப்படி பாதுகாத்தது? வனாந்தரத்தில் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நாற்பது ஆண்டுகள் லட்சக்கணக்கான ஜனங்களை சேதப்படுத்த முடியவில்லை. எத்தனை பேர் புரியுது அருமையானவர்களே? அந்த கவசத்தை அணிந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? நான் சில வசனங்களை வாசித்தேன் பாருங்க. ஒன்று என்ன சொன்னேன்? மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே இருக்கிறார். அப்புறம் தாவீது என்ன சொல்றான்? அவர்தான் எனக்கு கேடகம், அவர்தான் என்னுடைய இரட்சணிய கொம்பு, அவர்தான் என்னுடைய கன்மலை, எல்லாமே பாதுகாப்பு இல்லையா? இதையெல்லாம் நீங்கள் என்றைக்கு எடுத்துக்கொள்ள போகிறீர்கள் அருமையானவர்களே? உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொன்னாரே, அந்த வசனம் உங்களுக்கு வெளிச்சமாக மாறுவதாக.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னாரே, அதனுடைய பொருள் என்ன? சிங்கக்கெபிக்குள்ளே இருந்தாலும் சரி, நான் உன்னை பாதுகாப்பேன். நான் உன்னை பாதுகாப்பேன் அல்ல, நானே உனக்கு பாதுகாப்பு. சீறுகிற நெருப்புக்குள்ளே இருந்தாலும் சரி, நானே உனக்கு பாதுகாப்பு. சிறைச்சாலைக்குள்ளே இருந்தாலும் சரி, I am the protector. I don't give you protection, but I am the protector. ஏன் பயப்படுறீங்க அருமையானவர்களே? ஜீவனுள்ள இந்த வசனங்களை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். ஐயா, அப்படிக்கு அதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? வேற செய்தியை கேட்காதீர்கள். உங்கள் விசுவாசமாகிய கப்பல் நே சேதம் அடைந்து விடுகிறது அல்லவா? உங்களுக்கு தெரியும். இன்னும் நீங்கள் இருக்கிறதையும் இழக்க வேண்டும் என்றால் உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்துகிற செய்தியை கேளுங்க. ஐயா ஐயா நான் இழந்தது போதும் ஐயா, இனிமே இழக்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படி என்றால், இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மூன்று மாதங்களும் தினந்தோறும் நாலு செய்தி கேளுங்க. ஆஃப் அன் அவர் செய்தி நாலு செய்தி கேளுங்க. சிலர் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா உங்கள் செய்தி நிறையா கேட்குறேன், எந்த செய்தியுமா கேட்டால்? ஷார்ட்ஸ் கேட்டேன். அது உங்களுடைய மனதை மறுரூபமாக்காது அருமையானவர்களே. நீங்கள் ஹவுஸ் மேக்கராக இருந்தால் தினசரி நாலு செய்தி கேளுங்க, ஜஸ்ட் ஃபார் அ மந்த்து. நீங்கள் வேலைக்கு செல்லுகிற நபராக இருந்தால் தினசரி ரெண்டு செய்தி கேளுங்கங்க. இவைகள் எல்லாம் உங்களுக்கு மாம்சமாகிவிடும். எதெல்லாம்? ஆமாம், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னுடைய பாதுகாப்பாக இருக்கிறார். இந்த வெளிச்சம் உங்களுக்கு வந்து விடும் என்றால், என்னுடைய செய்தியை கேட்கும் பொழுது இந்த வெளிச்சம் வந்து விடும். அருமையானவர்களே, நான் பேசுகிறது அபிஷேகத்தோடும் அனுபவத்தோடும் விசுவாசத்தோடும் பேசுகிறேன். நிறைய ஃபோன் கால் வருது. ஒரு மகள் இன்றைய காலையில் கூப்பிடுறான். எஸ் சொல்லுமா. அங்கிள், நான் உங்கள்கிட்ட பேசி ஒரு வருஷம் ஆச்சு. சொல்லுமா, உனக்கு என்ன நடந்தது? எனக்கு முகமும் தெரியல, எதுவும் ஞாபகம் இல்லை பாரு. அங்கிள், நீங்கள் போன வருஷம் சொன்னீங்க, உனக்கு பன்னிரெண்டு மாதத்தில் உன் கையில் டேவிட் இருப்பான் என்று சொன்னீங்க. டேவிட் இப்போ என் கையில் இருக்கான். கணவன் மனைவிக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருந்தது, இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஏன்? நம்முடைய செய்தியை கேட்டுக்கொண்டே இருக்கிறாள் அருமையானவர்களே. இப்போ இன்றைக்கி உங்களுக்கு என்ன செய்தி? இயேசுவாகிய பாதுகாப்பு உங்களுக்கு உள்ளேயே மகிமையின் நம்பிக்கையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அந்த ராஜசிங்கத்தை கட்டவிழ்க்க என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.